வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது லவ்லி ஃபேஷன் வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம கடை எங்க இருக்குன்ற அட்ரஸ் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறோம். நம்ம கடை வந்து மதுரையில தான் இருக்கு. மதுரை வில்லாபுரம் ஏரியாவில். இங்க உள்ள லேண்ட்மார்க்கான இடம்னா நம்ம வில்லாபுரம் ஆர்ச்சே சொல்லலாம். வில்லாபுரம் ஆர்ச்சில் லெஃப்ட் சைடில் நம்ம கடை இருக்கும். நேம் போர்டே தான் இருக்கு. உங்களுக்கு ஒருவேளை உங்களுக்கு நம்ம சொல்றதுமே அட்ரஸ் டீட்டெயிலாக தெரியலைன்னா ஃபோன் மெசேஜ் பண்ணி அட்ரஸ் கேட்டுட்டு நீங்க கன்ஃபார்மாக கிளம்பி வரலாம். இன்னைக்கு நீங்க பார்க்க போற வீடியோ சாட்டர்டே வீடியோஸ் தான். நீங்க ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த கலெக்ஷன்ஸ் தான். போன வாரம் சண்டே ஒரு நாள் மட்டும் ஆஃபர்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு செம்ம ரெஸ்பான்ஸ் வந்து நம்ம எதிர்பார்க்கவே கிடையாது. கடைக்கும் நல்ல ஒரு கூட்டம். ஆன்லைன் கஸ்டமர்ஸ் எங்களால் ரெஸ்பான்ஸ் சரியா கொடுக்க முடியல. எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப சாரி கேட்டுக்கிறோம். உங்களுக்காக இன்னைக்கு 2 டேஸ் அந்த ஆஃபர்ஸை மாத்திருக்கோம். சாட்டர்டே சண்டே ரெண்டு நாளுமே சேம் ஆஃபர். இந்த சைடு இருக்கிற எந்த கலெக்ஷன்ஸ் நீங்க எடுத்தாலும் 500 மட்டும் தான். அதுல என்ன பிரைஸ் போட்டிருந்தாலும் ஓகே, அந்த 2 நாளைக்கு மட்டும் 500. நீங்க மண்டே டியூஸ்டே வந்தீங்கன்னா அதுல என்ன ரேட் போட்டிருக்கோ அதுல 100 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. இந்த சாட்டர்டே சண்டே மட்டும் நீங்க வந்தீங்கன்னா இதோட சேர்த்து மற்ற கலெக்ஷன்ஸும் இருக்காது, உங்களோட விருப்பம் எடுத்துக்கலாம். அது போக இதுல எடுத்தீங்கன்னா ஸ்பெஷலா கொடுத்துருக்க ஆஃபர்ஸ் இந்த 2 டேஸ்க்கு மட்டும் 500 மட்டும் தான். இது போக வந்து நம்ம கமெண்ட்ஸ் பண்ண சொல்லியிருந்தோம். இதே இந்த வீடியோக்கும் கீழே நீங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நம்ம அந்த வீடியோஸ்க்கும் கமெண்ட்ஸ் பண்ணி போன நேற்று வந்து ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி எடுத்து போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு மீனான்ற ஒரு லேடி வந்து பிரைஸ் விழுந்திருந்தது. அந்த நேம் வந்து இதுக்கும் நான் காமிச்சிடுறேன். நம்ம வந்து குலுக்கல் பண்ணி எடுத்தவரோட நேம் இந்த நேம் தான். இந்த ஐடி யாரோட ஐடியோ அவங்களோட யூடியூப்ல யூன்ற இதுல நம்மளோட ஐடி இருக்கும். அதை போய் நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி நம்ம வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. உங்களுக்கான ப்ரைஸ் வந்துடும். என்ன ப்ரைஸ் வந்து நேற்று ஷார்ட்ஸ்ல சொல்லியிருந்தோம். இன்னைக்கு நம்ம வீடியோ போடுறோம் இல்லையா கலெக்ஷன்ஸ். இதுல வந்து நீங்க ப்ரைஸ் உள்ள கஸ்டமர்ஸ்க்கு என்ன சைஸோ, எம்ஓ எல்லோ எக்ஸோ டபுள் எக்ஸோ என்ன சைஸோ இன்னைக்கு போற வீடியோ கலெக்ஷன்ஸ் நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். உள்ளூரா இருந்தீங்கன்னா நீங்க வந்து வாங்கிக்கலாம். இல்ல உங்களால வர முடியாது சொன்னா சொல்லுங்க, நம்ம கொரியர் சேர்த்து போட்டு விட்டலாம். அதான் உங்களுக்கான கிஃப்ட். நம்ம வந்து என்ன ஒரு ப்ராடக்ட் விற்கிறோமோ அந்த ஒரு ப்ராடக்ட் தான் உங்களுக்கு நாங்கள் கிஃப்டாவே கொடுக்கணும். உங்களுக்கு அது ஒர்த்தபிளான கிஃப்டா தான் இருக்கும். இந்த வீடியோக்கும் கிளம்பி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. எவ்வளவு கமெண்ட்ஸ் வருதோ எல்லாரோட பேருமே நம்ம எழுதி இதே மாதிரி குழுக்கள் பண்ண போறோம் எல்லா கமெண்ட்ஸ்க்குமே. ஸோ யாரும் மிஸ் பண்ணிட வேணாம். உங்க வீட்டில் யார் யார் மொபைல் ஃபோன்லாம் இருக்கோ எல்லா மொபைல் ஃபோனுமே எடுத்து நீங்க கமெண்ட்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. பீஸையும் பாருங்க, சைஸையும் நோட் பண்ணுங்க. ஸ்கிரீன்ஷாட் பண்றதோட மட்டும் இருந்துடாம நீங்க கமெண்ட்ஸும் பண்ண ஆரம்பிச்சிருங்க. வாங்க இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன்ஸே ஷால் கலெக்ஷன்ஸ் தான். நல்ல ஒரு பியூர் காட்டன்ல ஒயிட் கொடுத்துருக்காங்க. கீழே மேல ஃபுல்லுமே வந்து நல்ல ஒரு கண்ணாடி ஒர்க் மாதிரி எம்ப்ராய்டு, அதை சுத்தியுமே பிங்க் ப்ளூ ரெண்டு கலரும் எம்ப்ராய்டு வந்திருக்கும். கீழேயுமே பிளைனா விடல, அந்த ப்ளூ கலர்ஸ்ல ஃபுல்லா வந்து துணியிலே வர டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே அழகான ஒரு பெரிய சைஸ் பார்டர். இது டாப் வித் ஷால் சேர்ந்தே வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இதோட சைசஸ்மே வந்து M to XXL. நம்ம வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி தான். இன்னைக்கு காமிக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெறும் 500 மட்டும். நம்ம போன வாரம் வந்து சண்டே மட்டும் இந்த ஆஃபர் சொல்லி போட்டிருந்தோம். நான் எனக்கே தெரியும் ரெஸ்பான்ஸ் வந்து கரெக்டாக ஆன்லைன் கஸ்டமர்ஸ்க்கு என்னால் பண்ண முடியாது. ஏன்னா எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய கூட்டமும் கடைக்கு வந்துட்டாங்க. இந்த தடவை வந்து 2 நாள் அந்த ஆஃபரை கொடுத்துருக்கோம். சாட்டர்டேவும் இருக்கு, சண்டேவும் இருக்கு. போன வாரம் சொன்ன மாதிரியே தான் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது இந்த மதுரையில இருந்தாங்கன்னா நீங்க வீடியோ வந்து ஃபார்வர்ட் பண்ணி கடைக்கு வந்து விசிட் பண்ண சொல்லுங்க. நியர்பை உள்ள கஸ்டமர்ஸும் கடைக்கு வந்து பாருங்க. உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் இந்த 2 டேஸ் மட்டும். கடைக்குள்ள வந்து எடுக்கிற இந்த கலெக்ஷன்ஸ்ல எடுக்கிற எதை எடுத்தாலுமே வெறும் 500 தான். நாங்கள் ரேட்டை மாற்ற போறதே கிடையாது. இந்த 2 டேஸ் மட்டும் தான். நீங்க அதுக்கு அடுத்து பிஃபோர் திங்கள் செவ்வாய் வந்தா கூட அதுல என்ன ரேட் போட்டிருக்கோ அந்த மார்ஜின் ரேட் தான் வரும். ஸோ ஆஃபர் மிஸ் பண்ணிட வேணாம். சாட்டர்டே சண்டே 2 நாள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுவே சூப்பரான ஒரு ஷால் கலெக்ஷன்ஸ் தான். இதோட சைஸஸ்மே வந்து M to XXL available இருக்கு. 4 சைஸ்லுமே இருக்கு. பிரைஸ் வந்து வெறும் 500 மட்டும்.
அடுத்து அழகான பியூர் காட்டன் ரயான் மிக்சிங்ல ஒயிட்ல லைட்டா ஒரு பாசிப்பயிர் பச்சை, அது எல்லோ கிடையாது, பச்சையிலே கீழே ஃபுல்லா இலை வர மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே பார்டருமே லைன் லைனா வர மாதிரி இருக்கும். மேல செஸ்ட் கிட்டையும் கீழே வர பார்டரும் சேம் லைன்ல கொடுத்துருப்பாங்க. இது அதுல வரக்கூடிய காட்டன் ஷால். இதுல இருக்கக்கூடிய சைசஸ்மே வந்து M to XXL. Price offer price இந்த 2 டேஸ் மட்டும் 500. ஸோ லிமிடெட் ஸ்டாக் தான். நம்ம ரேட் கம்மியில கொடுக்குறாலும் சீக்கிரம் ஆர்டர் புக் ஆயிடும். நீங்களும் சீக்கிரமா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பிங்க், பிங்க்ல ஃபுல்லா கீழே கொடுத்துருக்கிறது ஒயிட்ல அச்சு வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க டிசைன்ஸ் எல்லாமே. கீழே பார்டர் பார்த்தீங்கன்னா அழகா தெரியும். ஃபினிஷிங்க்குமே சின்னதா ஒரு லேஸ் இருக்கும், குட்டி குட்டியா ஒரு பார்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த பார்டர் வர டிசைன்ஸை மேலே வச்சு அழகான ஒரு பாசி ஒர்க்கும் பண்ணியிருப்பாங்க. அதோட ஷால் இந்த இருக்கும். ரெண்டு கலரும் கலந்த மாதிரி ஒயிட்டும் பிங்க்கும் வர மாதிரி ஷால் இருக்கும். காட்டன்லேயே ஷால் கொடுத்துருப்பாங்க. சைஸஸும் M to XXL. Price வந்து சேம் தான், 500 மட்டும். அடுத்து அழகான ஒரு மஞ்சள், இதுவுமே பாசிப்பயிர் பச்சையும் ஒயிட்டும் கலந்த மாதிரி ஒரு பேஸ் தான். மேல அழகா எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க. எந்த ஒரு சீக்வன்ஸும் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ரெண்டு கலர்ல மட்டுமே எம்ப்ராய்ட் வந்திருக்கும். இதுவுமே நல்ல ஒரு பியூர் காட்டன் தான். அதில் வரக்கூடிய ஷால் இது. இதெல்லாமே ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட். நம்ம இதே வீடியோல நிறைய இந்த ட்ரெஸ்ஸஸ் வந்து என்ன ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோன்றது போய் பாருங்க. ஸ்பெஷல் ஆஃபர் சாட்டர்டே சண்டே மட்டும் மிஸ் பண்ணிட வேணாம். வெறும் 500 மட்டும். சைஸ் அவைலபிள் இருக்கிறது M to XXL. நீங்க வெளியூர்ல இருந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஆர்டர் பண்ணுங்க. இல்ல உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் மதுரையில இருந்தாங்கன்னா வீடியோ ஃபார்வர்ட் பண்ணி நம்ம கடைக்கு வந்து ஷாப்ல பர்ச்சேஸ் பண்ண சொல்லுங்க. சூப்பரான ஒரு நவாப்பழ கலர்ல மஸ்டர்ட் எல்லோல எம்ப்ராய்டு, கீழேயுமே குட்டி குட்டியா புட்டாஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழே பார்டருமே அதே மாதிரி எல்லோ எம்ப்ராய்டில் வந்துடும். ஷால் வந்து ஷிஃபான்ல கொடுத்துருப்பாங்க. நவாப்பழ கலரும் மஸ்டர்டும் ரெண்டு கலரும் சேர்ந்து வர மாதிரி ஷால் ஷிஃபான்ல வந்திருக்கும். இதுல இருக்க சைசஸும் M to XXL. Price வந்து 500. அடுத்து ஒரு கிரே வித் ஒயிட்டு, இதெல்லாம் புது டிசைன். நல்ல ஒரு கிரேல கீழே ஃபுல்லுமே அதே தான் ஒரு இலையோட சிம்பிள் வச்சிருக்காங்க. அது அச்சு மாதிரி ஒயிட்ல ஃபுல்லா கொடுத்துட்டாங்க. மேல வந்து நெளிவு நெளிவா கொடுத்துட்டு நவாப்பழ கலர் லைட் ஒயிட் மாதிரியும் லைட் பிங்க்கும் ஒயிட்டும் வர மாதிரி மூணு கலர்ல எம்ப்ராய்ட் வந்திருக்கும். இது அதோட டாப் ஃபுல் வியூ. இது காட்டன்லேயே ஷால். நம்ம டபுள் சைடும் பின் பண்ணிக்கலாம், ஒன் சைடா மடிச்சும் பின் பண்ணிக்கலாம். இதுல வரக்கூடிய சைஸஸும் M to XXL. Price வந்து 500. ஒரு நிமிஷம் கட் பண்ணு. இது என்னோட மோஸ்ட் ஃபேவரட்டான ட்ரெஸ்ஸு. ஏன்னா என் டைம் இந்த கலர்ஸ் ஒன்று இருக்கு. ஸ்கை ப்ளூ ப்ளஸ் வந்து இந்த ஒயிட், நல்லா பியூர் காட்டன்ல கிளிட்டரிங்ல அந்த கோல்டனும் அந்த ப்ளூ வந்து துணியில இருக்கக்கூடிய ஒரு டிசைன்லையும் கொடுத்துருப்பாங்க. மேல வந்து செஸ்ட் கிட்ட எம்ப்ராய்டு வந்து கொடுத்துருப்பாங்க. அதுவும் ப்ளூ கலர்ல இருக்கும். நான் அது நல்லா வாஷ் பண்ணிட்டேன். மிஷின் வாஷும் பண்ணிருக்கேன், ஹேண்ட் வாஷும் பண்ணிருக்கேன், அதை யூஸ் பண்ணிருக்கேன். என்கிட்ட அது ஒன்று இருக்கு. அதனாலே சொல்றேன் சூப்பரா இருக்கும். இந்த கோல்டு கிளிட்டரிங் தான் போயிருக்கே தவிர அதுல உள்ள அச்சு எதுவுமே போல. இன்னும் என்கிட்ட அந்த ட்ரெஸ்ஸஸ் அப்படியே புதுசாவே இருக்கு. இதுல இருக்கக்கூடிய சைஸஸ்மே வந்து M to XXL. Price offer price 2 days மட்டும் வெறும் 500 மட்டும் தான். வீடியோ பார்த்துட்டு இருக்கிறதோட நிப்பாட்ட வேணாம், கீழே கமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. போன தடவை மாதிரியே கமெண்ட்ஸ் பண்றதுல இருந்து போன தடவை 500க்கு மேல கமெண்ட்ஸ் வந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அதே மாதிரி இந்த தடவை எத்தனை கமெண்ட்ஸ் வந்திருந்தாலும் சரி அதே குலுக்கல் முறையில போட்டுட்டு அவங்களுக்கும் அதே மாதிரி இன்னொரு சேம் கிஃப்ட் நீங்க கொடுக்க கொடுக்க நாங்களும் உங்களுக்கு என்ன பெஸ்டா பண்ணணும் பண்ணிட்டே இருப்போம். ஸோ வீடியோ பார்த்துட்டே கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க. நல்ல ஒரு ஒயிட்ல டொமேட்டோ பிங்க்ல மேல சூப்பரான எம்ப்ராய்டு, அதே டொமேட்டோ பிங்க்ல கீழே ரவுண்ட் ரவுண்டா ஒரு டிசைன் துணியிலே கொடுத்துருப்பாங்க. ஷிஃபான்ல சூப்பரான ஷால். நம்ம ஸ்டெப் ஷால் கொடுத்துறதுக்கும் ரொம்ப அழகா இருக்கும். சைஸ் வந்து M to XXL. Price வந்து 500.
பாட்டில் கிரீன்ல பிங்க். போன தடவை இதுக்கெல்லாம் ஒரு அடிப்படை சண்டையே நடந்த மாதிரி இருந்தது. கடைக்கும் கஸ்டமர்ஸ் இதை கேட்டு வந்திருந்தாங்க. மொதல் பில்லே நான் கடையில் அன்னைக்கு தான் போட்டிருந்தோம், ஆஃபர் டே போட்டிருந்தேன் அன்னைக்கு. மொதல் பில்லே இந்த ட்ரெஸ் தான். சூப்பரான ஒரு பாட்டில் கிரீன்ல பிங்க் தனியா தெரிஞ்சிருக்கும். கீழே பார்டரு, மேலேயுமே வந்து கோல்டன்ல சைட் சைடா டைமண்ட் ஷேப் அந்த மாதிரி கோல்டன் சீக்வன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது அதுல வரக்கூடிய ஷால், பிங்க் ஷால். சைசஸ் வந்து M to XXL, price வந்து 500. அடுத்து செமையான ஒரு இங்கிலீஷ் கலருங்க, ரொம்ப ரிச்சா காமிக்கும் இந்த கலரு. கிரே, நல்ல சூப்பரான ஒரு கிரே இல்லைன்னா ஒரு பிஸ்கட், ரெண்டுமே கலந்த மாதிரியான ஒரு கலர் தான். ஒரு வில் அம்பு மாதிரி குட்டி குட்டியா அந்த டிசைன்ஸ் வந்து ஃபுல்லா கொடுத்துருப்பாங்க லைன் லைனா. மேல ஃபுல்லுமே சிம்பிளான ஒரு ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சீக்வன்ஸ் உங்களுக்கு வீடியோ தெரியுதான்னு தெரியல. அழகான ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் ஃபுல்லா வந்திருக்கும். கை கிட்டையும் ஒரு சின்ன கருப்பு கலர்ல பார்டர், கீழேயும் கருப்பு வந்திருக்கும். அந்த பிளாக் கலரே வந்து ஷால் மாதிரி சூப்பரா கொடுத்துருப்பாங்க. சைசஸ் வந்து M to XXL available இருக்கு. பிரைஸ் வந்து 500 மட்டும்தான். சால் கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லை, இன்னும் வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் இருக்கு, லாங் அம்பர்லா இருக்கு, ஃபங்க்ஷன் வேர் குர்த்திஸ் எல்லாமே உங்க எல்லாத்துக்காக வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். மிஸ் பண்ணிடாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. நல்ல ஒரு சூப்பரான பிளாக் தான் இதோட பேஸ். பிளாக் தெரியாத அளவுக்கு சாண்டல்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ரோசஸ் கொடுத்துருப்பாங்க. மேலே நெக் பேட்டர்ன் சுத்தி கண்ணாடி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அதுவும் பிளாக் கலர் தான். இது அதில் வரக்கூடிய ஷால். சைசஸ் வந்து M to XXL, price வந்து 500. வீடியோ பார்த்துக்கிட்டே கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்க ஃபேமிலியில இருக்க எல்லா ஃபோனுமே வாங்கி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கும் கிஃப்ட் காத்துட்டு இருக்கும். அழகான ஒரு கொக்கோ கலர் மாதிரி தான் கீழே கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அதே கலரு. மேலே வந்து யூ பேட்டர்ன்ல கோல்டன்ல எம்ப்ராய்டரி இல்லை சீக்வன்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து இந்த லைட் க்ரீம் கலர்ல ஃபிளாரல் டிசைன்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க, ஒரே கலர் காம்பினேஷன்ல. இது அதில் வரக்கூடிய ஷால். நல்ல காட்டன்லேயே ஷால் கொடுத்துருக்காங்க. சைசஸ் வந்து M to XXL, price வந்து 500. அடுத்து வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் வந்துருச்சு. சூப்பரான ஒரு ஷிஃபான்ல லைட் ஒயிட், அந்த ஒயிட்டே தெரியாத அளவுக்கு எல்லா கலரும் கொடுத்துருக்காங்க. கிரே, லைட் பர்பிள் கலரு, ஒரு பிங்க்கு, கிரே, ஆரஞ்சு, இப்படி எல்லா கலர்லையும் வந்துருக்கும். கீழே வந்து you cut pattern, அதாவது ஃப்ராக் மாதிரி மாடல்ல கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் சுத்தி சூப்பரான ஒரு பாசி ஒர்க்கு. இதுவுமே வந்து உள்ள கூடி தையல் போட்டிருப்பாங்க. கம் கிடையாது, ஸோ வந்து ப்ராப்ளம் கிடையாது. உள்ள வந்து இது வரைக்குமே லைனிங் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவுக்கு மட்டும்தான் லைனிங் வராது. இதுல வரக்கூடிய சைஸஸ்மே வந்து L to XXL, M கிடையாது, L to XXL. Price வந்து அதே ப்ரைஸா 500. அழகான ஒரு பிங்க்கு, பிங்க்குன்னு சொல்லிடவே முடியாது. Pink, red, tomato pink, orange, அந்த ரெட் கம் சம்பந்தமா என்னென்ன ஷேடோஸ் வருது எல்லா ஷேடோஸுமே இதுல இருக்கும். நெக் பேட்டர்னுமே வித்தியாசமா கொடுத்துருப்பாங்க. நெக்லஸ் மாதிரி ஒரு லேஸ் கொடுத்துட்டு you pattern tie மாதிரி வந்து ஃபினிஷ் ஆயிருக்கு. உள்ள வந்து அழகான கோல்டன் சீக்வன்ஸையும் வந்திருக்கு. கையுமே பேரோ கை சூப்பரா இருக்கும். சைசஸ் வந்து M to XXL, price வந்து 500. ஒரு ஷிஃபான் தான். இதோட ஸ்லீவ் வந்து உள்ள அட்டாச் கொடுத்துருப்பாங்க. லைட் க்ரீம் கலர்ல ரோசஸ் வந்து நேச்சுரலா இருக்க மாதிரி லைட் பிங்க்கும் டார்க் பிங்க்கும் வர மாதிரி இருக்கும். இலைக்கு ஃபுல்லுமே ஆலிவ் கிரீன். இதுல இருக்கக்கூடிய சைசஸ்மே வந்து L to XXL, price வந்து 500.
அடுத்து ஒரு காட்டன் ரேயான் மிக்சிங் தான், கோட் மாடலு. சூப்பரான ஒரு கிரீன்ல, ராமர் கிரீன்ல உள்ள ஃபுல்லுமே நவாப்பழ கலர்லையும் அந்த கொக்கோ கலர் மாதிரியும் ஃபிளாரல் இந்த ரெண்டு கலர் மட்டுமே ஃபுல்லா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக் கிட்ட வந்து அழகான ஒரு பாப்பின் லைன் வந்திருக்கும். உள்ள வர டாப்ன்றனால அதுக்கு வந்து ஸ்லீவ் வந்திருக்காது. ஏன்னா கோட்ல வந்து கொடுத்துருப்பாங்க. ஆஃப் கோட் இது. கோட்டுமே சூப்பரா இருக்கு. இதான் கோட்டு. அந்த கோட் ஃபினிஷிங் ஆகிற இடத்துல சூப்பரான ஒரு நெட்ல லேஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது பாசி பச்சை கலர்ல கீழேயும் சரி அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுல இருக்க சைசஸ்மே வந்து M to XXL, price வந்து 500. இந்த ஒரு மாடர்ன் குர்த்தி, அதுவும் பியூர் காட்டனு, எந்த ஒரு சாயமும் போகாது, பிரிண்ட் ஒர்க்கும் கிடையாது. இதோட விலை வெறும் 500 ரூபாய் மட்டும், 2 நாளைக்கு மட்டும். இது போக நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, எல்லாத்தையுமே நம்ம வீடியோல காமிக்க முடியல. நீங்க நியர்பை உள்ள கஸ்டமர் கடைக்கு வந்து விசிட் பண்ணுங்க. கீழே கமெண்ட்ஸ் போட மறந்துடாதீங்க. குட் கமெண்ட்ஸோ பேட் கமெண்ட்ஸோ உங்களோட ஃபீல், நமக்கு எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிருப்பீங்க, உங்களோட ஃபீலை நீங்க கீழே கமெண்ட்ஸோ கொடுக்கலாம். லைவ் போடுறதுக்கும் சொல்லி கேட்டிருந்தோம், அதுக்கான உங்க ஒப்பீனியனுமே நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லலாம். சூப்பரான ஒரு கிரே தான் இது வந்து சில்க் ஃபேப்ரிக்ல வந்திருக்கு. நல்ல ஒரு கிரேல ரவுண்ட் மட்டுமே டிசைனா கொடுத்துருக்காங்க. அந்த ஒவ்வொரு ரவுண்டும் ஒவ்வொரு கலர்ல வந்திருக்கு. ஆரஞ்சு, ரெட், பாட்டில் கிரீன், இப்படி அடுத்தடுத்து ஃபுல்லுமே அதே கலர். கீழே பார்டர் இந்த 3 கலர்லயும் வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. கை ஃபினிஷிங்கும் சேம் அதே ஒரு பார்டர். நெக்கிட்ட வந்து சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஒரு 3-4 கலர்ல நூல் வச்சே ஒரு ஒர்க் பண்ணிருக்காங்க. அதுவுமே கையில கொடுத்துருக்க ஒர்க் தான் நல்லா இருக்கு. நம்ம ஃப்ராக் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், லாங் டாப் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சைசஸ் வந்து M to XXL, price வந்து 500. இதுவும் அழகான ஒரு நம்ம வந்து ராஜஸ்தானி குர்த்தினே சொல்லியிருந்தோம். ஏன்னா ஃபுல்லா நெருக்கமா ஒரு பாக்ஸ் பாக்ஸா கொடுத்துட்டு எல்லா கலர்ஸ்லையும் டிசைன்ஸ் நெருக்கமா கொடுத்துருப்பாங்க, மெகந்தி போடுற மாதிரி. இதுல நெக் பேட்டர்ன் தான் ஹைலைட்டே. அந்த கண்ணாடி வந்து மிரர் பேப்பர் கிடையாது, ஃபுல்லுமே வந்து ஒரிஜினல் மிரர் தான். அந்த மிரரை சுத்தியுமே அழகா ஒரு ரெட் கலர் கண்ணாடி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. கையிலே த்ரெட் ஒர்க் தான். இதுல வரக்கூடிய சைசஸ்மே வந்து M to XXL, price வந்து 500. இந்த வீடியோஸ் ஃபுல்லுமே ஆஃபர் பிரைஸ் 500 கொடுத்துட்டு இருக்கோம். 2 டேஸ் ஆஃபர். முதல் வந்து ஒரு நாள் கொடுத்துருந்தோம், இந்த வாரம் வந்து 2 நாள் கொடுத்துருக்கோம். மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கீழே கமெண்ட்ஸ் போட மறந்துட வேண்டாம். கீழே வந்து லைன் லைனா எல்லா கலர்ஸ்லையும் கொடுத்துருப்பாங்க. Red, orange, blue, Ramar green, நவாப்பழ colour. ஒரு 5 கலர் சொல்லியிருக்கேன். அந்த 5 கலரும் ஒன் பை ஒன்னா அடுத்தடுத்து ஃபுல்லா வந்திருக்கும். அதுக்குள்ளேயுமே பெருதா பிளைனா விடாம ஒரு டைமண்ட் டிசைன்ஸ் கோல்டன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இங்கே ஃபுல்லுமே சூப்பரா இருக்கு. பாசி ஒர்க்கு, ஜம்கி கிடையாது, எம்ப்ராய்ட் கிடையாது, ரொம்ப வித்தியாசமா கொடுத்துருக்காங்க. பாசி ஒர்க்கு, நெக் பேட்டர்ன் சுத்தி ஃபுல்லா இருக்கும். நல்ல ஒரு ஆலியா கட் டிசைன்ல மல்டி கலர்ல இந்த ஒரு ஒர்க்ல வெறும் இதோட ரேட் 500 ரூபாய் மட்டும். சைஸ் வந்து M to XXL. அடுத்து ஒரு ஷிஃபான் தான். நம்மளோட இன்ஸ்டா பேஜும் கீழே கொடுத்துருப்பாங்க, அதையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. WhatsApp GROUP LINK கொடுத்துருப்பாங்க, அதுலயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கிரே பேஸ், கிரேவே தெரியாத அளவுக்கு நல்ல ஒரு முட்டையில இருக்க ஒரு மஞ்சக்கருவோட எல்லோ இருக்கும், அந்த கலர் தான் இது. சூப்பரான டபுள் ஷேடோல எல்லோ கொடுத்துருக்காங்க. அந்த நடுவுல கொடுத்துருக்க பூவுக்குமே அழகான ஒரு பிளாக் டாட் டாட்டா வச்சிருப்பாங்க. இதுல இருக்கிற சைஸஸ்மே வந்து L to XXL, price வந்து 500. அடுத்து ஒரு வெஸ்டர்ன் தான். சூப்பரான ஒரு English colour, grey, cocoa, sandal, இந்த மூணுமே பேஸ் மாதிரி கொடுத்துட்டு அதே 3 கலர்ல ஃபிளாரல் தள்ளி தள்ளி சூப்பரா கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஸ்டைலா தெரியும் இந்த கலர் காம்பினேஷனேவும். நெக் பேட்டர்ன் வந்து ரொம்ப எல்லாரும் கேட்டுட்டு இருக்க ஒரு we neck pattern. அதை சுத்தியுமே ஜம்கி ஒர்க், அதுவுமே நூல். அந்த நூல் வந்து உள்ள நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத அளவுக்கு லைனிங் துணியும் சேர்ந்து வந்துடும். கைக்கு மட்டும் லைனிங் வராது. இதுல இருக்கக்கூடிய சைசஸ் வந்து L, XL, XXL, price வந்து 500.
அடுத்து ஒரு ஷிஃபானு, சூப்பரான லெமன் எல்லோங்க. மேலே வந்து ஷிஃபான், கீழே வந்து இந்த சாட்டின் ஃபேப்ரிக் சொல்லுவோம் இல்லையா, கிட்டத்தட்ட ஆர்கான்ஸாடோ சேர்ந்தது அந்த ஒரு மெட்டீரியல் தான். அது ஒரு லைனிங்கும் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவுக்கு மட்டும் லைனிங் வராது. பிளைனா விடாம துணியிலே வரக்கூடிய ஒரு டிசைன் தான். கிட்டத்தட்ட அந்த எம்ப்ராய்ட் மாதிரியே தெரிஞ்சிருக்கும். அது வந்து ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து தெரியுதான்னு தெரியல, நான் வீடியோல சொல்லியே காமிச்சிடுறேன். துணியிலே வரக்கூடிய ஒரு அழகான எம்ப்ராய்ட் டிசைன் இது. மேல நெக்கிட்ட மட்டும் குட்டி குட்டியான ஒரு சீனிக்கல் மாதிரி ஒரு டைமண்ட் ஷேப்ல ஒரு குட்டி குட்டி கல் வச்சிருக்காங்க. இதுல இருக்கக்கூடிய சைஸஸ்மே வந்து M to XXL, price வந்து 500. இதுல கலர்ஸ் இருக்கு, நான் கலர்ஸ் காமிச்சிடுறேன். அது எல்லோ, சூப்பரான ஒரு ராயல் ப்ளூ. எப்பயுமே நம்ம லைட் கலர் சூஸ் பண்ணாலும் நமக்கு அதை ரிச்சா காமிச்சு கொடுத்துரும். இது அழகான ஒரு ப்ளூ. ஃபர்ஸ்ட் பார்த்தது ஒரு எல்லோ, தேர்ட் பார்க்கறது வந்து சூப்பரான ஒரு கிரீன். மூணு கலர்ஸுமே நமக்கு சூஸ் பண்ற லெகின் ஷால் பொறுத்தே போதும். இது அழகான ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் 500 மட்டும். ஆடி தள்ளுபடி போயிட்டு இருக்கு. அது போக நம்ம கடையில் வீக் ஆஃபர் போட்டுட்டு இருக்கோம். மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பிளாக் கலர் தான். எனக்கு ரொம்ப பிடிச்ச ட்ரெஸ் இது. பிளாக்ல ஒரு ஃபிளாரலே வந்து கீழே ஒரு இடத்த ஃபுல்லா ஃபில் பண்ணிருக்குன்னா பாத்துக்கோங்க. அவ்வளோ பெரிய ஃபிளாரல். அந்த ஒரு பூவுக்குமே நவாப்பழ கலரும் பர்பிள் கலரும் சேர்ந்த மாதிரி அப்படி டபுள் ஷைனிங்ல ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. இதோட ஹைலைட்டே வந்து ஒரு ஹிப் பெல்ட் தான். நம்ம கடைக்கு வர கஸ்டமர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிருந்தாங்க. அவங்க போட்டு வந்திருந்தப்ப பார்த்தோம், ரொம்ப சூப்பரா இருந்தது. இதோட சைஸஸ்மே வந்து M to XXL, price வந்து 500 ஆஃபர் ப்ரைஸ். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ட்ரெஸ்ஸு. அழகான ஒரு க்ரீனு, க்ரீன்ல வெஸ்டர்ன் லுக் வரக்கூடிய ஒரு டிசைன். ஏன்னா அந்த சென்டர் கிட்டையுமே அந்த எலாஸ்டிக் கொடுத்துருப்பான். கை ஃபினிஷிங்க்கும் இந்த எலாஸ்டிக் வந்திருக்கும். இந்த அளவுக்கு வந்திருக்கும். நம்ம எல்போ வரைக்கும் வரும். இடுப்பு கிட்டையும் சூப்பரான ஒரு எலாஸ்டிக் இருக்கும். ஸோ அது ரொம்ப கம்மியான ஒரு பட்ஜெட்ல ரொம்ப கிராண்டா காமிக்கக்கூடிய, ஸ்டைலா காமிக்கக்கூடிய ஒரு ட்ரெஸ் தான். Size M to XXL available இருக்கு. பிரைஸ் 500. சீக்கிரமா வீடியோ பார்த்துட்டு இருக்கோங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்க. போன தடவை கமெண்ட்ஸ் பண்ண கஸ்டமருக்கு நம்ம பிரைஸ் என்னன்றதை சொல்லியிருக்கோம். இந்த வீடியோல இருக்க ட்ரெஸ்ஸஸ் அந்த கஸ்டமருக்கு வந்து என்ன பிடிச்சிருக்கோ கமெண்ட்ஸ்ல குலுக்கல் பொருளை ஜெயிச்ச அந்த கஸ்டமருக்கு இந்த வீடியோல என்ன கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கோ அதை வந்து ஒன்றை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கோம். நியர்பையா இல்ல இருந்தாங்கன்னா கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வெளியூர்ல இருந்தீங்கன்னா நாங்கள் கொரியர் நம்மளே போட்டு விட்டுருவோம். ஸோ அதே மாதிரி இந்த வீடியோக்கு நீங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்களுக்கு அந்த ப்ரைஸ் வந்துடும். சூப்பரான ஒரு நவாப்பழ கலர், நவாப்பழ கலர் நெக் பேட்டர்ன் சுத்தி ஒரு ஒயிட் லேஸ். அதனால இது அளவுக்கு ஹெவியா ஒரு ஒர்க் எங்கேயுமே கொடுத்தது கிடையாதுங்க இந்த ஒரு பட்ஜெட்ல. நெக்கிட்ட மேலேயுமே அழகான ஒரு நாட்டு, கை ஃபினிஷிங்கும் அந்த ஃபிளாரல் மாதிரியே ஒரு லேஸ் கொடுத்துருப்பாங்க. கீழே பார்டருமே அதே மாதிரி ஒரு லேஸ் தான். இல்லை நவாப்பழ கலர்ல ஃபுல்லா ஒயிட் காம்பினேஷன்ல மட்டும் கொடுத்துருக்காங்க. Size M to XXL, price 500. இதுல இன்னொரு கலர் இருக்கு. அது நவாப்பழ கலர்னா அது light baby pink, peach colour இல்ல, நல்ல சூப்பரான ஒரு பேபி பிங்க். ரெண்டு கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. பிரைஸ் சேம் பிரைஸ் தான், 500. பண்ணிட வேணாம். இந்த 2 டேஸ் மட்டும். அழகான நேவி ப்ளூ, நேவி ப்ளூல ஒயிட்ல எம்ப்ராய்டரி நல்லா ஹெவியா கொடுத்துருக்காங்க. கீழேயும் பிளைனா விடாம அந்த டொமேட்டோ பிங்க்ல ஃபுல்லா ரோசஸ் வந்திருக்கும். சைஸ் வந்து M to XXL, price வந்து 500. எனக்கு ரொம்ப பிடிச்ச ட்ரெஸ் இது.
சூப்பரா இருந்தது. நல்ல ஒரு ஒயின் கலர், அதாவது பர்பிள்லே டார்க்கா இருந்தா எப்படி இருக்கும் அதே பர்பிள் தான் இது. கீழே கொடுத்துருக்க அந்த பார்டர் தான் நல்ல ஒரு டார்க்கா ஷைனிங்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிராண்டா காமிச்சிருது. கைக்கு ஃபினிஷிங்குமே ஃபுல் ஹேண்ட் கையில கை ஃபினிஷுக்கும் இதே மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பரா காமிச்சிருது. இது போக நெக் கிட்டையுமே அழகான ஒரு கண்ணாடி ஒர்க்கு தான், பாசி ஒர்க் கையிலே பண்ணியிருக்காங்க. ஃபுல்லா லைனிங் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவுக்கு மட்டும் லைனிங் வராது. சைசஸ் வந்து M to XXL available இருக்கு. ப்ரைஸ் வந்து 500 மட்டும். வீடியோ பார்த்துட்டே இருங்க, கீழே கமெண்ட்ஸ் பண்ண மறந்துடாதீங்க. சூப்பரான ஒரு ஒயிட்டு, க்ரீமி ஒயிட்ல கிரே ஆலிவ் கிரீன் இந்த ரெண்டு கலரும் மிக்சிங் ஆன மாதிரி சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. மேலே நெக் பேட்டர்ன் கிட்ட ஒரு ஃபிளாரல் கொடுத்துட்டு அந்த ஃபிளாரல்ல கீழே கொடுத்துருக்க கலரும் அந்த கோல்டன்ல வர எம்ப்ராய்டும் சேர்ந்து வர மாதிரி இருக்கும். நல்ல ஒரு ரயான்ல வர சூப்பர் ஃபேப்ரிக். சைஸ் வந்து M to XXL, price வந்து 500. இன்னொரு கலர்ஸும் இருக்கு. இதுக்கு அழகான ஒரு ஹிப் பெல்ட்டும் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு வந்து கிரே கலர்ல வந்திருக்கும். இதுக்கு அதே ட்ரெஸ் கலர்ல ராமர் கிரீன் வந்திருக்கும். இந்த ரெண்டு கலர்ஸும் ஒரே டிசைன்ல அவைலபிள் இருக்கு. பிரைஸ் வந்து 500, சைஸ் வந்து M to XXL. இது ஹிப் பெல்ட்ல வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். சூப்பரான ஒரு பிங்க்கு பா ஷேப்ல மேல அழகான ஒரு கோல்டன் சீக்வன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பெல்ட்டுக்கு வந்திருக்கும். கீழேயுமே பிளைனா விடாம அந்த டாட் டாட்டா வந்திருக்கும். அந்த டிசைன்ஸ் ஃபுல்லுமே சாண்டல்ல கொடுத்துருப்பாங்க. Sizes M to XXL, price 500. அடுத்து ஒரு வெஸ்டர்னு பிளாக். எங்கேயாவது அதில் தெரியுதா நீங்களே கண்டுபிடிச்சு சொல்லுங்க. பிளாக்கே தெரியாத அளவுக்கு ஃபுல்லா வந்து ஒயின் கலரும் பிங்க்லேயும் ரோசஸ் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து you cut பேட்டர்ன்ல வந்திருக்கும். அதாவது ஃப்ராக் மாதிரி இருக்கும், நம்ம நடந்து வரப்ப நல்லா தெரியும். நெக்ஸ்ட் சுத்தியுமே அழகா ஒரு சைனீஸ் காலர். இந்த இடத்துல வந்து ஓப்பன் ரொம்ப இருந்துடக்கூடாதுன்னு சூப்பரா ஒரு பின்னும் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. சைசஸ் வந்து M to XXL, price வந்து 500. ஒரு நீளம் எல்லாமே 50 இன்ச்சஸ் தாராளமா இருக்கும். அடுத்து ஆலியா கட், எல்லாரும் கேட்டுட்டு இருக்க ஆலியா கட்டு, அதுவும் காட்டன் ஃபேப்ரிக்ல. நீங்க என்னதான் துணி துவைச்சாலும் இந்த பிரிண்ட் ஒர்க் எதுவுமே போகாது. நல்ல ஒரு 50 இன்ச் நீளத்துல வேற ஆலியா கட் வந்திருக்கு. இதுல கலர்ஸும் இருக்கு, நான் காமிச்சிடுறேன். கை ஃபினிஷிங்லேயே சூப்பரான ஒரு எம்ப்ராய்டு, கீழேயுமே அழகான ஒரு எம்ப்ராய்டு, அது போக லேஸும் வச்சிருக்காங்க. ஆனியன் பிங்க் இங்கிலீஷ் கலர்ல இந்த ஒரு ஸ்டைல் லுக் சூப்பரா இருக்கும். சைசஸ் இதுல இருக்க size M to XXL, price வந்து 500. கலர்ஸ் இருக்கு. ஆனியன் பிங்க்னா அது அழகான ஒரு எல்லோ. இதுக்கெல்லாம் நல்ல ஒரு மெரூனோ பிங்கோ பிளாக் ஸ்கை ப்ளூ அந்த மாதிரி காம்பினேஷன் லெகின்ஸ் எல்லாம் போட்டீங்கன்னா இன்னும் சூப்பரா தெரிஞ்சிடும். அழகான ஒரு நேவி ப்ளூ, நம்ம கடையோட சிக்னேச்சர் கலர். இந்த நாலு கலர்ஸும் இது ஒரு டிசைன்ஸ்ல அவைலபிள் இருக்கு. நாலு கலர்ஸ் இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. பிரைஸ் வந்து 500, சைஸ் வந்து M to XXL. இது சூப்பரான ஒரு ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்க இப்போ சூப்பரான ஒரு டிசைனு. நல்ல ஒரு சாட்டின் ஃபேப்ரிக்ல ஃபுல்லா 50 இன்ச் நீளம் வரும். சைனீஸ் காலர் மாதிரி ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது வந்து இந்த காலர்ல மட்டும் ஃபினிஷ் பண்ணாம கீழே இருந்தே அந்த நெக் பேட்டர்ன்ல இருந்து அந்த நெக் ஆரம்பிச்சிருக்காங்க. கீழே அழகான ஒரு பெரிய சைஸ்ல போ மாதிரி வச்சுட்டு இந்த இடத்துலயும் துணி கொடுத்து ஸ்டிச் பண்ணிருக்காங்க. கை ஃபினிஷிங்கும் அதே மாதிரி ஒரு லேஸு, நல்லா கீழே ஃபுல்லா பிளைன், மேல மட்டும் ஒரு ஹெவி டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதுல என்ன சைசஸ் இருக்குன்னா எக்ஸ்எல்ல மட்டும் இந்த டிசைன்ஸ் அவைலபிள் இருக்கும். பிரைஸ் 500. இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு, நான் கலர்ஸ் காமிச்சிடுறேன். அழகான ஒரு ஆனியன் பிங்க்கு, ரிச்சா ரொம்ப ஸ்டைலா காமிக்கக்கூடிய ஒரு கலர் தான் இது. அடுத்து ஒரு ஒயிட்டு, அடுத்து வந்து சூப்பரான ஒரு பீச்சு, லைட் பீச் கலர் இது. அடுத்து ஒரு எல்லோ, அழகான ஒரு எல்லோ, அதாவது கோல்டன் கலர் மாதிரி இருக்கும். ஃபைனலா வந்து லைட் பர்பிள் கலர். கிட்டத்தட்ட ஒரு 5-6 கலர்ஸ் இந்த டிசைன்ஸ்ல மட்டும் காமிச்சிருக்கேன். இதுல என்ன ஒரு சின்ன ப்ராப்ளம்னா எக்ஸ்எல்ல மட்டும்தான் டிசைன்ஸ் அவைலபிள் இருக்கும். எக்ஸலோட மெஷர்மெண்ட் வந்து 42. இதுக்கு முதல் சைஸ் உள்ளவங்க கூட வாங்கி ஆல்டர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். XXL use பண்றவங்க யோசிச்சு சைஸ் மெஷர்மெண்ட் உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும் வாங்கிக்கோங்க. இன்னொரு ஒரு விஷயமும் சொல்லணும். ஏன் நம்ம சோல்டு சொல்ல வேண்டிய விஷயம் வந்துருதுன்னா எல்லாருமே XXL மட்டுமே கேட்கறதால அந்த முத உள்ள சைஸ் வந்து நின்றும். டபுள் ஒரு செட் எடுக்கணும்னா நம்ம 3 செட் 4 செட் எடுப்போம். 4 XXL வரும்னு வச்சுக்கோங்களேன். கஸ்டமர்ஸ் எல்லாருமே கேட்கறது இன்னொரு தாட் இருக்கும் எல்லாத்துக்குமே. நம்ம ஆன்லைன்ல ஆர்டர் பண்றோம், சைஸ் வந்து பெருசா இருந்தா நம்ம ஆல்டர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சிறுசா போயிட்டா பத்தாது பத்தாது, நம்மளுக்கே தெரியும் நம்ம சைஸ் எல்லுன்னு. இல்ல ஆன்லைன்ல தான் எடுக்கணும், நம்ம XXL எடுப்போம்னு நினைச்சு நீங்க எடுக்கிறது தான் நான் வந்து தப்புன்னு சொல்லல. நம்ம கிட்ட இருக்க பிராண்ட்ல என்ன சைஸ் வரும் அந்த சைஸ் தான் இருக்கும். நீங்க கால் பண்ணி ஆர்டர் கொடுக்கறப்ப கூட உங்க சைஸ் மெஷர்மெண்ட்டை சொல்லி கேளுங்க. சிஸ்டர் நான் இந்த அளவு தான் நிறைய சிஸ்டர் கேட்டிருக்காங்க, அவங்க போட்டோலாம் அனுப்பிச்சே கேட்டிருக்காங்க தைரியமா, நான் இப்படிதான் இருப்பேன் சிஸ்டர், எனக்கு என்ன சைஸ் வரும்னு. அந்த மாதிரி உங்களுக்கு அந்த ஒப்பீனியன் இருந்ததுன்னா நம்பிக்கை நம்புனீங்கன்னா உங்க போட்டோஸ் நாங்கள் அந்த அளவுக்கு மிஸ்யூஸ் பண்ண மாட்டோம். நம்பினீங்கன்னா உங்களோட போட்டோஸோ இல்லை உங்களோட சைஸோ சொல்லி கேளுங்க. நம்ம அதை உங்களுக்கு என்ன சைஸ் கரெக்டாக இருக்குமோ சைஸை கொடுத்துருவோம். சூப்பரான ஒரு பிங்க். இதுல இருக்கக்கூடிய சைஸுமே வந்து எக்ஸல் சைஸ் மட்டும்தான். நெக் பேட்டர்ன் சுத்தியுமே யூ மாதிரி ஒரு பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. கோல்டன்லையும் நேவி ப்ளூலையும் மட்டுமே கொடுத்துருப்பாங்க. நல்லா ஒரு கோல்டன் சீக்வன்சி ஃபினிஷிங்குமே சூப்பரான ஒரு ப்ளூல குட்டி குட்டியா நூல் ஒர்க் மாதிரி வந்திருக்கும். இதுக்குமே பிளைனா விடல, கீழே பிங்கை பிளைனா விடாம ஃபுல்லா ப்ளூவும் கோல்டனும் லைட் லைட்டா தர்ற மாதிரி கோல்டன் கொடுத்துருக்காங்க. இருக்கக்கூடிய சைஸ் வந்து எக்ஸல்ல இருக்கு. பிரைஸ் வந்து 500. கலர்ஸ் இருக்கு, நான் கலர்ஸ் காமிச்சிடுறேன். எல்லாமே ஓப்பன் வியூ காமிச்சிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுக்கணும்னு அழகான ஒரு சிந்தாமணி ப்ளூ இது. உங்களுக்கு வீடியோ வந்து டபுள் ஷேடோவா தெரிஞ்சிடும். நான் கலர் சொல்லிடுறேன். இது சிந்தாமணி ப்ளூ, இது பீகாக் ப்ளூ, நேவி ப்ளூ கிடையாது, இது பீகாக் ப்ளூ. அடுத்து ஃபைனலா நவாப்பழ கலர். 4 கலர்ஸ் ஒரு டிசைன்ஸ்ல காமிச்சிருக்கோம். சைசஸ் எக்ஸ்எல்ல மட்டும் அவைலபிள் இருக்கு. பிரைஸ் 500 தான். வீடியோஸ் பார்த்துட்டே ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறதோட இருந்துடாம கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்க வீட்டில் இருக்க எல்லா ஃபோனுமே எடுத்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நீங்க கமெண்ட்ஸ் பண்ண நம்ம கொடுக்குற கிஃப்டா அதுக்கு அடுத்தடுத்து என்ன கொடுக்கலாம்னு யோசிச்சுட்டே இருக்க சொல்லும். சூப்பரான ஒரு பர்பிள் கலர். பர்பிள்ல வந்து we pattern மாதிரி கொடுத்துட்டு நல்ல ஒரு சில்வர் கலர்ல கொடுத்துருக்காங்க. சீக்வன்சி எம்ப்ராய்டரி சூப்பரா இருக்கு. என்ன ரிச்சாவும் தெரியுது, நம்மளுக்கு வந்து ஃபேன்சியாவும் தெரிஞ்சிடும். கீழே ஒரு நாட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்க பிளைனா விடாம கீழே புட்டாஸ் புட்டாஸா ஒயிட் பிரிண்ட்ல வர மாதிரி கொடுத்துருக்காங்க. சைசஸ் வந்து எக்ஸ்எல் அவைலபிள் இருக்கு. பிரைஸ் வந்து 500. இதுல கலர்ஸ் இருக்கு, நான் கலர்ஸ் காமிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் நம்ம பர்பிள் பார்த்துட்டோம். அடுத்து நம்ம கடையோட சிக்னேச்சர் கலர் நவாப்பழ கலரு. இல்லை டார்க்ல அந்த ஒயிட் காமிக்கிறப்ப சூப்பரா தெரியும். அடுத்து அழகான ஒரு ஆனியன் பிங்க்கு.
ஃபைனலாக பிளாக், பிளாக் லவர்ஸ்க்காக. ஸோ மூணு கலர்ஸ், கிட்டத்தட்ட நாலு கலர்ஸ் ஒரே டிசைன்ஸ்ல காமிச்சிருக்கேன். கோச்சுக்காதீங்க. இதுல இருக்க சைஸஸ்மே எக்ஸல் மட்டும்தான். எக்ஸலோட மெஷர்மெண்ட் 42. இதுலையுமே எக்ஸல் தேவைப்படுறவங்க வந்து அவைலபிள் பண்ணி வா உங்க வா. இதுலேயும் நம்ம சொல்ற மாதிரி எக்ஸல் சைஸாக மட்டும்தான் இருக்கும். யாரும் கோச்சுக்க வேணாம். இதோட மெஷர்மெண்ட் வந்து 42 தான். இது யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம இன்னைக்கு காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெறும் 500 மட்டும் தான். நீங்க போன தடவை எல்லாமே நிறைய சப்போர்ட் கொடுத்ததுனால ஒரு நாள் கொடுத்த ஆஃபர் இந்த தடவை வந்து 2 நாளா மாத்திருக்கோம். கொஞ்சம் இடமா குடிச்சிருந்த கொஞ்சம் இடம் வந்து பிரிச்சு கொடுத்ததும் கடைக்கு வந்த கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த இடம் வந்து நிறைய இடம் கொடுத்துருக்கோம். ஒரு குறிப்பிட்ட இடத்த பிரிக்காம இந்த சைடு உள்ள பீசஸ் எதை எடுத்தாலுமே அந்த 2 டேஸ்க்கு மட்டும் சாட்டர்டே சண்டே கடை ஷாப்பிங் டைம் ஓப்பன் டைம் சொல்லிடுறோம். மார்னிங் 10 ஓ கிளாக் ஓப்பன் ஆயிடும். நைட் வந்து 8 மணிக்கு க்ளோஸ் ஆகும். 8 மணிக்கு வந்து உள்ள வரவங்க வரைக்கும் விட்டுட்டே இருப்போம். ஏன்னா அவங்க வரவங்களே திரும்ப வெளியில போறதுக்கு ஒரு ஒரு மணி நேரமாவது ஆகும். ஸோ வந்து மார்னிங் 10, நைட் 8 மணிக்கு. உடால எந்த ஒரு டேஸுமே க்ளோஸ் கிடையாது. லஞ்ச் ஹவர்ஸோ பிரேக்கிங் டைமோ எதுவுமே கிடையாது. மற்ற எல்லா நேரமும் ஓப்பன்ல தான் இருக்கும். நீங்க தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நியர்பை உள்ள கஸ்டமர் கடைக்கு தயவு செஞ்சு வாங்க. ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காமிக்கிற கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் இருக்குன்னு நினைச்சிருவீங்க. நம்ம 4 டாப் 1000 சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். அந்த ஆஃபர் போய்கிட்டே தான் இருக்கு. அதுக்கு ஒரு லெகின் ஃப்ரீ சொல்லியிருக்கோம். இந்த ஆடி மாசம் ஃபுல்லுமே இந்த லெகின் ஒன்று ஃப்ரீ தான். 250க்குலாம் டாப்ஸ் இருக்கு, 350க்கும் டாப் இருக்கு. 400 கலெக்ஷன்ஸுமே தனியாக பிரிச்சு வச்சிருக்கோம். ஸோ சின்ன கடைக்கு நீங்க கொடுத்த சப்போர்ட்டுமே பெரிய கடைக்கு கொடுங்க. அடுத்துக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு நம்ம கொடுக்குற ஆஃபர்ஸும் நிறைய கொடுத்துட்டே இருப்போம். நியர்பை உள்ள கஸ்டமர் கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. Thank you.